ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலான விஷயங்கள், ராசி பலன்கள் என்னென்னலாம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு நமது ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற ஸ்பெஷலான யூனிக்கான ராசி பலன்களை நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம் நண்பர்களே. இதனால உங்களுக்கும் முழு பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களை இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணவே மாட்டீங்க. தினசரி உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது புதிய ராசி பலன்கள் அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம சேனலோட இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதிங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளதுங்க. மாலை நேரம் சிறப்பு வழிபாடு விநாயகர் கோயிலில் நடைபெறுங்க. அதில் கலந்துக்கிட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் தொல்லைகளை தீர்ப்பதற்கு விநாயகர் வழிபாடு மூலமாக அவருடைய பரிபூர்ணமான அருளை பெறுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலேயே நான்கு கிரகங்கள் ஒன்றாக இணைந்திருக்குங்க. சுபகிரகங்கள் எல்லாமே ராசியிலே இணைந்திருக்கிறது. நல்ல யோகமான உழைப்பாக கருதப்படுதுங்க. குரு, புதன், சூரியன், சுக்கிரன் சேர்க்கை ராசியிலேயே ஏற்பட்டுள்ளது. மேலும் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய தினம் முழுவதும் நமது ரிஷபராசி என்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ மற்ற கிரகங்கள் எல்லாமே சிறப்பாக இருந்தாலும் சந்திராஷ்டமம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால இன்னைக்கு நீங்க முக்கியமாக உங்க வார்த்தைகள் மற்றும் உங்க செயல்பாடுகளில் கூடுதல் கவனம் செலுத்துறீங்க அப்படின்னா இன்றைய நாள் உங்களுக்கு அழகான ஒரு நாளாக மாறும். அது மட்டும் இல்ல, முக்கியமான சில விஷயங்களை நீங்க கவனிக்கணுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. உங்க வார்த்தைகள் வந்து நீங்க அளவு எடுத்து தான் பேசணும். இன்றைய தினம் நீங்க வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசும்போது உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுங்க. அதை விட்டு நீங்க கடுஞ்சொற்களை இன்றைய தினம் பயன்படுத்துறீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு சங்கடங்கள் வந்து சேரலாம். எனவே எந்த சூழ்நிலையிலும் சரி நீங்கள் அனைவரு கூடவும் கடி கனிவாக நடந்து கொள்ளுங்கள். கடுமையாக பேசாமல் இருக்க முயற்சிகளை மேற்கொள்ள நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு இனிமையான ஒரு நாளாக மாறுவதற்கு நீங்கள் அனுசரித்து போவது பொறுமையாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். சில சில இடங்கள்ல வந்து உங்களுக்கு கனிவாக பேச முடியாத சூழ்நிலை வந்ததுன்னா நீங்க பொறுமையாக இருந்து கொண்டு அமைதியாக நீங்க பேசாம இருக்கிறது பெட் பெட்டரான ஒரு ஆப்ஷனாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். வார்த்தைகள் கவனமா இருக்கணும் நண்பர்களே. அது முதலாவது விஷயமாக இன்னைக்கு நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைய தினம் நல்ல ஒரு நாளாக இருந்தாலும் நீங்க பண விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணுங்க. ஏன்னா உங்ககிட்ட சில நம்ப முடியாத கட்டுக்கதையெல்லாம் அவிழ்த்து விட்டு உங்ககிட்ட வந்து பேராசையை தூண்டி விட்டு நிறைய பணத்தை வந்து தவறான வழியில முதலீடு செய்ய வைக்க நிறைய பேர் இன்னைக்கு காத்திருப்பாங்க. உங்க பணத்தை யாருக்கிட்டையும் கொடுத்து ஏமாறக்கூடாதுங்க. பணம் விஷயத்துல ரொம்ப அலர்ட்டா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பணத்தை வெளியவே எடுக்காதீங்க. வெளியே எடுத்தா தானே பிரச்சனை. வெளியே எடுக்காம உள்ளேயே வச்சுக்கோங்க. உங்களுடைய பணத்தை வந்து நீங்க பத்திரமா வச்சுக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் இன்னைக்கு பண்ண வேண்டாம். அல்லது யாருக்கும் வந்து எந்த விதமான கடன் கொடுக்கறது வே போன்ற வேலையை இன்னைக்கு செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. உங்களுக்கு ரொம்ப அத்தியாவசியமான செலவு செய்யணும் இல்லையா, அதுக்காக மட்டும் கொஞ்சம் பணம் எடுத்து நீங்க செலவு பண்ணலாம். மற்றபடி இன்னைக்கு பணத்தை நீங்க வெளியே எடுக்கக்கூடாதுங்க. அது இழப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. குறிப்பாக டிராவல் பண்ணும்போது விலையுயர்ந்த பொருட்கள், பணம், பர்ஸு போன்ற விஷயங்கள்லாம் நீங்க ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்க வேண்டியது முக்கிய நண்பர்களே. ஸோ இரண்டாவது விஷயமாக நீங்க பண விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். யார்கிட்டையும் நிதியில இருந்து நீங்க ஏமாந்துடக்கூடாதுங்க. ஃபினான்ஸ் ரீதியாக நீங்க லாஸ் ஏறக்கூடாது. கொஞ்சம் கவனமா இருங்க. முதலீடுகள் இன்றைய தினம் செய்ய வேண்டாம். இன்றைய தினம் மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுங்க. சில பேர் எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவாங்க. அந்த மாதிரி முன்கோபம் இருக்கும்போது உங்களுடைய புத்தி வந்து வேலை செய்யாது. அதனால கோபம் என்பது குறுகிய நேர பைத்தியகாரத்தனம் அப்படின்றத நீங்க புரிந்து கொண்டு அந்த பைத்தியகாரத்தனத்துல நீங்க சிக்காம கோபம் வரும்போது நீங்க அமைதியாக இருந்து கொண்டு உங்களுக்கான பொழுதுபோக்கில் ஈடுபட்டு உங்க மனசை வந்து டைவர்ட் பண்றது ரொம்ப அவசியம் நண்பர்களே. கோபத்தை காட்டிட்டீங்க அப்படின்னா அதோடைய விளைவுகளை நீங்க சரி பண்றதுக்கு ரொம்ப நாள் ஆகலாம். அதனால ஒரு ரெண்டு நிமிஷம் கோபத்தை வந்தாலும் நீங்க அது வந்து பெரிய மாற்றங்களை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துறதுனால அதை தவிர்க்கிறது ரொம்ப முக்கிய நண்பர்களே. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் சாப்பாடு விஷயத்துல, அதாவது உணவு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வீட்லயே ஆரோக்கியமா சமைச்சு சாப்பிடுங்க. வெளியே ஹோட்டல்ல போய் சாப்பிடாதீங்க. மேலும் உங்களுக்கு அலர்ஜி தரக்கூடிய ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்க எடுத்துக்காம இருக்கிறது நல்லதுங்க. அதிகமான கொழுப்பு இருக்கக்கூடிய உணவுகள்லாம் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. நீங்க சாப்பாடு விஷயத்தில் கவனம் செலுத்தினாலே போதுமானதுங்க. உங்களது உடல் எடைக்கு மேல ஓவர் வெயிட் தூக்குறதெல்லாம் நீங்க செய்யாம இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கரெக்டா தூங்கி கரெக்டா எந்திரிக்கிறதுல அந்த தூக்கத்தை வந்து மெயின்டைன் பண்றது இன்னைக்கு ரொம்ப அவசியம் நண்பர்களே. எனவே அதன் மூலமாக இன்றைய நாள் இன்னும் இனிமையாக மாறு நாளாக உங்களுக்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க மனசுல வந்து தேவையில்லாத விஷயங்களை நீங்க அசைப்படக்கூடாதுங்க. சில விஷயங்களை யோசிக்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மனசுல தைரியம் குறையுது உணர்வீங்க. அந்த மாதிரி விஷயங்களை நீங்க தவிர்க்கிறது ரொம்ப முக்கியங்க. உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கோ அந்த விஷயங்களை நீங்க ஈடுபடலாம். பிடித்தமான வேலையில் ஈடுபட்டு இன்றைய தினம் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணக்கூடாதுங்க. ஆனா உங்களுக்கு பிடிச்சமான வேலையில், வழக்கமான வேலையில் ஈடுபட்டு நீங்கள் உண்டு, உங்க பொழுதுபோக்குகள் உண்டு, உங்கள் வேலையில் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். புதிய முயற்சிகள் தவறி கூட இன்னைக்கு எதுவும் செய்திடாதீங்க. உங்களுக்கு அதற்கு உகந்த தருணம் இது அல்லங்க. அதனால புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாம உங்க வழக்கமான அனுபவம் வாய்ந்த வேலைகளை செய்யுங்க. இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்க காரியங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. வார்த்தைகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து கொஞ்சம் விழிப்பு விழிப்புணர்வா அலர்ட்டா இருந்து நம்ம சொன்ன விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்க காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு கண்டிப்பாக வந்து சிறப்பாக இருக்குங்க. சில விஷயங்கள் நடந்திருக்காதுங்க. அந்த நடக்காத விஷயங்கள்லாம் நடந்த மாதிரி ஒரு பிரமை மனதில் வைத்துக்கொண்டு அதை நினைத்துக்கொண்டு நேரத்தை வீணாக்கிறதுலாம் இருக்கும். சில காரியங்கள் சீக்கிரம் முடியும்னு நினைப்பீங்க, ஆனா கொஞ்சம் இழுபறியாக முடியும். அதனால மனசுல நீங்க வச்சுக்காம உங்க காரியங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். யாரையும் பகைச்சு கொடுக்கக்கூடாது நண்பர்களே. நட்புறவுகள் கூட பேசும்போது பழகும்போதும் அளவுக்கு அதிகமாக கேலி கிண்டலாக பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த தினம் சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக நீ மாற்றிக்க முடியும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் நைன் வந்து அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் இழுபறிய பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலையெல்லாம் செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணை கூட கொஞ்சம் அனுசரித்து போங்க. இல்லற வாழ்க்கையில அனுசரித்து போவது இன்னைக்கு ரொம்ப அவசியம். ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க குழந்தைகள் மூலமாக எதிர்பார்த்த சில காரியங்கள் நிறைவேறலாம். ஆனா அதுக்கு நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்துல இருந்து கோவப்படாம நீங்க நிதானித்து செயல்படுங்க நண்பர்களே. சில காரியங்கள் இழுபறியானா நீங்க டென்ஷன் ஆக வேண்டாங்க. உங்க காரியங்களுக்கு என்ன சிந்தனை வேண்டுமோ அதை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு கூடுதல் கவனத்தோடு வேலை செய்யுங்க. இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் ஒருவேளை நீங்க கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்க பார்ட்னர் மூலமாக சில ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் மிருகசீரிசம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு எதிர்பாராத வகையில செலவுகள் அதிகமாகலாங்கிறதுனால முடிந்த அளவுக்கு நீங்க வந்து உங்களுடைய தேவையில்லாத செலவுகள்லாம் குறைச்சிக்கிறது நல்லதுங்க. கொஞ்சம் ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறதுனால உங்களுக்கு முக்கியமான காரியங்கள்லாம் என்னென்ன செய்யணுங்கிறத ஒரு லிஸ்ட்டை போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த காரியங்களை அப்புறம் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் புதிய புதிய முயற்சிகளை நீங்க செய்யாமல் இருக்கிறது நல்லது நண்பர்களே. உங்க அனுபவம் வாய்ந்த வேலைகளை தொடர்ந்து செய்யலாம். அதில் எந்த தடையும் கிடையாது. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.